Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathuias வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். Group 2 Test Batchக்கான last date இன்னைக்கு தான். லிமிட்டட் சீட் 24/6/2024க்கு அப்புறம், அதாவது இன்னைக்கு நைட் 8 மணிக்கு அப்புறம் யார் ஜாயின் பண்ணாலும் சீட்ஸ் வந்து இல்லை. ஸோ அதனால் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிடுங்க. டிசிடிஓ போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ அது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடியே நானும் வந்து நம்ம Karpathuias சேனலில் சொல்லியிருப்பேன், பிஇ ஸ்டூடெண்ட்ஸும் எலிஜிபிள் தான். ரைட். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திருப்பி கேட்குறீங்க. இந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு paid test batch, free test பேட்சும் இருக்கு, பெய்டு டெஸ்ட் பேட்சும் இருக்கு. ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் நாம நாளையில இருந்து ஆரம்பிக்குது. ஸ்கெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். இதுல வந்து 26 + 2 28 கொஸ்டின், அதாவது கொஸ்டின் பேப்பர் வந்து இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 28 டெஸ்ட் பேப்பர் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரீ டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 15 தான் இருக்கும். ஸோ இதுல ஸ்கெடியூல் வந்து Bilingual, ரெண்டுதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Bilingual தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்குறோம். ரைட். ஆனா தமிழ் கேள்விகள் வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்ல 50 கொஸ்டின் இருக்கும், பெய்டுல 100 கேள்வி இருக்கும். ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா 40 கொஸ்டின் தான் கொடுத்துருப்போம். அதுவும் ஒரே ஒரு டாபிக் மட்டும் தான் கவர் ஆகும், ஒன் டாபிக். இதுல வந்து பாத்தீங்கன்னா பல டாபிக், அதாவது ஒரு 3 டாபிக் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கொடுப்போம். அதாவது ஒரு டெஸ்ட்டுக்கு 75 கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கவர் ஆகும். ஃபுல் சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா கவர் ஆகும். பெய்டு டெஸ்ட் பேட்ச்ல ஃபுல் சிலபஸ் கவர் ஆகும். ரைட். அதே நேரத்தில் மேக்ஸ் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கு கிடையாது, ஃபுல் டெஸ்ட் பேட்சுக்கு பெய்டு டெஸ்ட் பேட்சுக்கு இருக்கு. மேக்ஸ் கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின் உங்களுக்கு டாபிக் வைஸ் வரும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் புக் வைஸ் வரும். டாபிக் வைஸ்ன்னு சொல்லும் போது 19 டாபிக் வைஸ், அதுக்கப்புறம் வந்து புக் வைஸ் 6th to 10th வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்துடும். அதே நேரத்தில் பொது அறிவுன்னு சொல்லும் போது உங்களுக்கு பெருசா மெட்டீரியல்ஸ் வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்ல. ஆனால் பெய்டு டெஸ்ட் பேட்ச்ல மெட்டீரியல்ஸ் வந்து இருக்கு. Current affairs PDF material paid test பேட்ச்ல இருக்கு, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்ல கிடையாது. ஸோ நீங்க பாக்குற இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி லெவல்ல தான் இருக்கும். கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 90 கேள்வி தான் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்ல கேட்போம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் ரெண்டுதுமே வந்து ஈக்குவல் டாப் ப்ரியாரிட்டி ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கும், டிஎன்பிஎஸ்சி லெவல்ல தான் இருக்கும். ரைட். இதுல 200 கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம். அப்படியே டிஎன்பிஎஸ்சி மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிருங்க. இன்னைக்கு தான் லாஸ்ட். இந்த ஃபுல் டீட்டெயிலுக்கான பேமெண்ட் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன்ப்பா. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா Download test batch டீடைல்ஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா வந்து ஃபுல் டீடைல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரே பிடிஎஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பேன். ஸ்கெடியூல் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேமெண்ட் பண்றது எல்லாமே இருக்கும். சப்போஸ் பேமெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம்னா கீழே நான் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜை தட்டி விடுங்க. அந்த மெசேஜ்ல வந்து இப்படி ஜாயின் பண்ணணும் டெஸ்ட் பேட்சுக்கு, ஸோ அதுக்கு வந்து Google Pay நம்பர் அனுப்புங்கன்னு கேளுங்க, இல்லை Phone Pe நம்பர் அனுப்புங்கன்னு கேளுங்க. இல்லை நீங்க என்ன பே நம்பர் வச்சிருக்கீங்க, அதாவது Phone Pe, Google Pay, ஒரு பீம் ஆப், இல்லைன்னா UPI, any UPI you can text me, நான் அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நீங்க ஃபீஸ் பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் டெலிகிராம் குரூப்ல பிடிஎஃபா வரும். நல்லா கவனிங்க, PDF, online கிடையாது. ஆன்லைன்னா ஒரு போல் மாதிரி வராது, PDF தான் வந்து நாங்கள் கொடுப்போம். So PDF test batch, all PDF question answer ரெண்டுமே உங்களுக்கு பிடிஎஃபா வரும். வீடியோ பார்க்கணும்னா பாருங்க, மெட்டீரியல்ஸ் வாங்கி படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க. Thank you. வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.